கலிமா சொல்லிக் கொடுப்பது. அடுத்தது அவரது முகத்தை கிப்லாவை பார்த்தவாறு சாய்த்து வைப்பது. ஒரு மனிதர் மரணித்தது உறுதியாகிவிட்டது, மரணித்து விட்டார் என்றால் அவருக்காக சில கடமைகளை நாங்கள் செய்ய வேண்டியிருக்கின்றது. முதலாவதாக அவருக்கு ஏதாவது கடன்கள் இருந்தால் அதனை நிறைவேற்ற வேண்டும். உதாரணமாக பிற மனிதரோடு இருக்கின்ற கொடுக்கல் வாங்கல்கள் சரி, அல்லது அல்லாஹ்வோடு இருக்கின்ற கொடுக்கல் வாங்கல் சரி, அதனை நாங்கள் நிறைவேற்றுவதற்கு முன்வர வேண்டும் அல்லது ஒருவரை பொறுப்பு சாட்ட வேண்டும். மனிதனுக்கு இருக்கின்ற கொடுக்கல் வாங்கல்களை பொறுத்த மட்டில் உதாரணமாக கடன் அல்லது வேறு கொடுக்கல் வாங்கல்களை நாங்கள் கூறிக்கொள்ள முடியும். அல்லாஹ்வோடு இருக்கின்ற கடனை பொறுத்த மட்டில் ஒரு மனிதர் சில நேரங்களில் நேர்ச்சை வைத்திருப்பார். அந்த நேர்ச்சையை நிறைவேற்றுவதற்கு முன்பு மரணித்திருப்பார். அல்லது ஏதேனும் குற்றப்பரிகாரங்கள் செலுத்த வேண்டிய கடமை அவர் மீது இருந்திருக்கும். இப்படியான நிலையில் அந்த குற்றப்பரிகாரத்தை செய்வதற்கு ஒருவர் பொறுப்பேற்க வேண்டும். அதே போல அவருடைய கடன்களையும் நிறைவேற்றுவதற்கு ஒருவர் பொறுப்பேற்க வேண்டும், அல்லது அவருடைய சொத்திலிருந்து அந்த கடன்கள் கொடுக்கப்பட வேண்டும். அடுத்ததாக அவர் ஏதேனும் வசியத்துகளை செய்திருந்தால் அவை நிறைவேற்றப்பட வேண்டும். அடுத்ததாக ஒரு மனிதர் மரணித்து விட்டார் என்றால் அவருடைய கண்கள் திறந்த நிலையில் இருக்கும். அதனை நாங்கள் மெதுவாக கசக்கியவாறு மூடிவிட வேண்டும். கண்களை மூடிவிட்டு அடிக்கழுவுதல் என்கின்ற ஒரு நிகழ்வு நடைபெறும். அதாவது ஒரு மனிதனுடைய உயிர் பிரியும் போது அந்த நிலையினுடைய கடுமையின் காரணமாக ஒரு மனிதனுடைய உடம்பிலிருந்து கழிவுகள் வெளியேறும். ஒரு மனிதனுடைய உடம்புகள் பெரும்பாலான ஜனாசாக்களுக்கு நிகழக்கூடிய ஒன்று, உடம்பிலிருந்து கழிவுகள் வெளியேறும். அதனை சுத்தம் செய்வதை அடிக்கழுவுதல் என்று கூறுவார்கள். அடிக்கழுவதற்காக எங்களுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை பொறுத்தமட்டில் அவுரத்தை மறைப்பதற்கான ஒரு துணி, நனைந்தாலும் அவுரத் மறைந்திருக்கின்ற வகையில் அந்த துணிகள் இருக்க வேண்டும். வெள்ளை துணிகளாக இருந்தால் நனைந்ததும் அவுரத்தை வெளிப்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கும். அப்படியான துணிகளை தவிர்ந்து கொண்டு நனைந்தாலும் அவுரத்தை வெளிப்படுத்தாத துணிகளை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். ஆண் மையத்தாக இருப்பின் தொப்பிலிருந்து முழங்கால் வரை நாங்கள் மரணிக்க வேண்டும், மறைக்க வேண்டும். பெண் மையத்தாக இருந்தால் கழுத்திலிருந்து கீழுள்ள பகுதியிலே நாங்கள் மறைக்க வேண்டும். குளிப்பாட்டும் போதும் சரி, அடிக்கழுவும் போதும் சரி, ஒரு மையத்தினுடைய ஒரு ஜனாசாவினுடைய அவுரத்துகள் வெளிப்படாத வகையில் நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும். அதே போல எக்காரணம் கொண்டும் நாங்கள் வெற்று கைகளால் மையத்தினுடைய அவுரத்தை தொட்டுவிடக்கூடாது, அது ஆகமானது அல்ல.
தற்பொழுது நாங்கள் அவரை போர்த்தி இருக்கின்றோம். இந்த நேரத்தில் கத்தரிக்கோலால் அவருடைய ஆடைகளை நாங்கள் கத்தரித்து, வலது பக்கமாக கத்தரித்து பின்பு இடது பக்கமாக கத்தரித்து அவர் உடம்பில் உள்ள ஆடைகளை நாங்கள் நீக்க வேண்டும். நீக்கியதன் பின்னால் முதுகை சற்று உயர்த்தி பிடித்து நாங்கள் இந்த கையால் அவருடைய வயிற்றை மேலிருந்து கீழாக சற்று நீவி அவரது வயிற்றில் உள்ள கழிவுகளை நாங்கள் வெளியேற்ற வேண்டும். வெளியேற்றியதன் பின்னால் கையிற்கு கையுறை அணிந்து அல்லது ஒரு துணியை சுற்றி கொண்டு அவர்களது கால்களுக்கு இடையில் உள்ள இடைவெளியால் அவருடைய அந்த அசுத்தங்களை நாங்கள் நீக்க வேண்டும். நீக்கி சுத்தம் செய்த பின் இதற்கு மேலால் ஒரு வெள்ளை துணியை போற்றி நாங்கள் ஜனாசாவை பார்வைக்காக வைக்க வேண்டும். வெள்ளை துணியை போற்றிவிட்டு இந்த துணியை எடுக்கும் போதும் நாங்கள் அவருடைய மறைவுறுப்புகள் வெளிப்படாத வகையில் நாங்கள் கவனமாக எடுக்க வேண்டும். இதை எடுத்ததன் பின்னால் தற்பொழுது துணி விலகாதவாறு இவ்வாறு நாங்கள் அந்த துணியை வைத்துவிட்டு தற்பொழுது பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது. பார்வைக்காக வைக்கப்படும் போது வாய் தாடை துறந்து விடாமல் இருப்பதற்காக தலையில் ஒரு கட்டும், அதே போல கைகள் ஆடி அசையாமல் இருப்பதற்காக கைகளுக்காக ஒரு கட்டும், அதே போல கால்கள் விரிந்து விடாமல் இருப்பதற்காக கட்டை விரலிற்கு ஒரு கட்டும் இடப்படும். அடிக்கழுவுதலை பொறுத்த மட்டில் ஒரு மனிதர் மரணித்த உடன் தான் செய்ய வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. இருந்தாலும் மையத் அந்த கழிவுகளோடு இருக்கும்போது அருவருப்பாக இருக்கும் என்கின்ற காரணத்தினால் அடிக்கழுவிட்டு பார்வைக்கு வைக்கக்கூடிய வழக்கம் ஒன்று உள்ளது. அதுவும் பிரச்சனை இல்லை. தற்பொழுது அடிக்கழுவியதன் பின்னால் மக்கள் எல்லாம் பார்த்துவிட்டு சென்றதன் பிறகு இவரை குளிப்பாட்டுவதற்குரிய நிகழ்வு நடைபெறும். அந்த வகையில் குளிப்பாட்டுவதற்காக நாங்கள் சிதிர் என்கின்ற இலந்தை இலைகளை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சிதிர் என்று குறிப்பிட்டு கூறியுள்ளார்கள். ஆகவே இலந்தை என்கின்ற அந்த இலைகளை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். அது கிடைக்காத பட்சத்தில் சம்பு அல்லது சோப்பு போன்ற பதார்த்தங்களை பயன்படுத்துவதில் தவறில்லை. அதே போல கழுவுவதற்காக கற்பூரமும் பயன்படுத்தப்படும்.
தற்பொழுது குளிப்பாட்டுவதற்காக நாங்கள் அடிக்கழுவும் போது செய்ததை போல அவருடைய மறை உறுப்புகளை மறைப்பதற்காக ஒரு துணியை நாங்கள் போட்டுவிட்டு இந்த வெள்ளை துணியை நாங்கள் அவருடைய மர்மஸ்தானங்கள் வெளியாகாதவாறு நாங்கள் அதனை அவரது உடம்பிலிருந்து நீக்க வேண்டும். நீக்கிவிட்டு குளிப்பாட்டும் போது நாங்கள் வலது புறத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். வலது புறத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். முதலாவதாக சிதிர் என்கின்ற அந்த இலந்தை கலக்கப்பட்ட நீரில் உள்ள அந்த இலைகளுடைய சருகுகள் அல்லது நுரைகளை எடுத்து நாங்கள் தலையில் தப்ப வேண்டும். பெண்களாக இருந்தால் தலையில் பின்னல்கள் போடப்பட்டிருந்தால் அதனை நாங்கள் அவிழ்த்து தலையை அவிழ்த்து விட வேண்டும். அதே போல இன்னொரு முக்கியமான விடயம், குளிப்பாட்டுபவருக்கான சில நிபந்தனைகள் அல்லது சில பண்புகள் உள்ளது. முதலாவதாக ஆண் மையத்தினை ஆண்கள் தான் குளிப்பாட்ட வேண்டும், பெண் மையத்தினை பெண்கள் தான் குளிப்பாட்ட வேண்டும். ஆண்களுடைய மையத்தை பெண்களோ, பெண்களுடைய மையத்தை ஆண்களோ குளிப்பாட்ட முடியாது. இதில் ஒரு தரப்பாருக்கு மட்டும் சலுகை அளிக்கப்படும். அதாவது கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் குளிப்பாட்டிக் கொள்ள முடியும். இவை தவிர வேறு யாருக்கும் ஆணை பெண்ணையோ பெண் ஆணையோ குளிப்பாட்டுவதற்கு அனுமதி இல்லை. அதே போல மையத்தோடு மென்மையான முறையில் நடந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதர் உயிரோடு உள்ள போது எவ்வாறு அவருக்கு வலிகள் இருக்கும் என்று நாங்கள் மெதுவாக அவரை கரிசனை எடுத்து அவரை குளிப்பாட்டுவோமோ, அதே போல மரணித்தவரையும் நாங்கள் கரிசனையோடு மென்மையாக அவரோடு நடந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் மையத்தினுடைய மூட்டுக்கள் அசைக்க முடியாமல் இருக்கின்ற போது அதனை நாங்கள் நமது பலத்தை கொண்டு அசைத்து அதனை உடைத்து விடுவதற்கு முயற்சிக்க கூடாது. மாறாக தேங்காய் எண்ணெயோடு சிறிது கற்பூரத்தை கலந்து அந்த கடினமாக இறுகி இருக்கின்ற மூட்டுக்களில் தேய்த்து அந்த மூட்டை இலகுவாக்கி அதனை நாங்கள் மடிக்கின்ற அளவிற்கு கொண்டு வர வேண்டும். அதே போல மரணித்த ஒரு நபர் யாரையாவது இவர்தான் எனக்கு குளிப்பாட்ட வேண்டும் என்று வசியத் செய்திருந்தால் அவரை முற்படுத்துவது சிறந்தது. தற்பொழுது இவரை குளிப்பாட்டுவதற்காக நாங்கள் அந்த இலந்தை தண்ணீர் உள்ள நுரைகளை நாங்கள் தலையில் தப்பிவிட வேண்டும். பெண்களாயின் அவர்களது தலையில் உள்ள அந்த பின்னல்களை அவிழ்த்து விட வேண்டும். தலையை அலசி கழுகியதன் பின்னால் அந்த நுரையையும் நாங்கள் கழுகிவிட்டு பின்பு வாயினை நாங்கள் தடவி விட வேண்டும். அதே போல மூக்கினை ஈர கைகளால் சிந்துவது போன்று செய்துவிட வேண்டும். அதே போல இன்னொரு முக்கியமான விடயம் என்னவென்றால், நாங்கள் குளிப்பாட்டும் போது மூக்கினாலும் வாயினாலும் மையத்தினுடைய உடம்பிற்குள் நீர் புகாதவாறு நாங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். முகத்தை கழுவும் போது மூக்கை இரண்டு விரல்களால் பொத்தி வாய்க்குள் தண்ணி போகாத மாதிரி என்ன செய்ய வேண்டும், அந்த முகத்தினை நாங்கள் கழுக வேண்டும். இவ்வாறு வலது பக்கம் நாங்கள் கழுகிவிட்டு முதுகு பகுதியை கழுவுவதற்காக தற்பொழுது இவருடைய கையை வலது பக்கம் கழுவுவதற்காக இடது பக்கம் கையை வைத்துவிட்டு, அதே போல வலது காலை இடது காலோடு பின்னிவிட்டு இவ்வாறு அவரை உசர்த்தி அவருடைய மறை உறுப்பு வெளியாகாத வகையில் நாங்கள் தண்ணீரை தெளித்து கழுக வேண்டும். இதே போல இடது பக்கமும் நாங்கள் கழுக வேண்டும். குளிப்பாட்டியதன் பின்னால் அடுத்ததாக இருக்கக்கூடிய ஒரு கடமை மையத்தினை கஃனிடுவது. மையத்தினை கஃனிடுவதை பொறுத்த மட்டில் ஆண்களாயின் 3 துணிகளாலும் பெண்களாயின் 5 துணிகளாலும் கஃனிடப்படும். கொஞ்சம் இறங்கு இறங்கு இறங்கு. அதாவது நாம குளிப்பாட்டினதுக்கு ஒரு இடம் ஒன்றிருக்கும், அதே போல கபன் செய்யறதுக்கு வேறொரு இடத்தை என்ன செய்யணும், நாம தயார்படுத்தணும். சரிதானே? தயார்படுத்தும் போது முதலாவதாக கபனை விரிக்காமலுக்கு நாம கபனை சுத்தி கட்டுறதுக்கு ஒரு கயிறு என்ன செய்வோம், வைப்போம். இடுப்புக்கு, தலைக்கு, காலுக்குன்னு சொல்லி என்ன பெரும்பாலும் 3 வைப்பாங்க. தேவைப்பட்டா என்ன செய்யலாம், கூட வச்சு கொள்ளலாம், அதில் பிரச்சனை இல்லை. அதை விரிச்சு போட்டு அதுக்கு மேலே கபன் வச்சோம்னு சொன்னால் நம்மளுக்கு கபனை சுத்தினத்துக்கு பிறகு கட்டுறதுக்கு லேசாக இருக்கு. அப்போ அந்த துண்டு இல்லாத காரணமாக வைக்கலை, அந்த துண்டை கீழே வச்சு போட்டு அதுக்கு மேலே என்ன செய்யறது, கபனை விரிக்கிறது. அப்போ இந்த கபன் வந்துட்டு போயிட்டு 3 துண்டாகவே இருக்கு. சிலது வந்துட்டு போயிட்டு என்ன செய்யணும்னா ஒத்தையாக இருக்கு. அப்போ அப்படி இருக்கிற நேரத்தில் என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த மையத்தினுடைய உயரத்தை அளந்து தலைக்கு ஒரு முழம் எக்ஸ்ட்ராவும் காலுக்கு ஒரு முழம் எக்ஸ்ட்ராவும் என்ன செய்யணும், அதாவது மேலதிகமாக 2 முழம் என்ன செய்யணும், அந்த மையத்தோட நீளத்தோட மேலதிகமாக 2 முழம் எடுத்து அதை வெட்டி எடுக்கணும். மையத்தை சுத்துறதுக்கு கபனுடைய அகலம் போதல் அப்படின்னு சொன்னால் நாம் என்ன செய்யலாம், சைட்டில் துணியை சேர்த்து நாம் தச்சு கொள்ளலாம், அதில் பிரச்சனை இல்லை. 3 துணிகள் நாம் எடுக்கணும். சரி, இப்படி இதுக்கு மேலே நாங்கள் என்ன செய்யலாம், கபனை விரித்து கொண்டு, அல்லது துணிகள் கிடைக்கல அப்படின்னு சொல்கிற சந்தர்ப்பத்தில் என்ன செய்யலாம், நாம் அடுத்த துணியை கொஞ்சம் நடுவுக்கு அதுக்கு மேலால விரிக்காமல் கொஞ்சம் சைட்டாக்கி விரிச்சோம்னு சொன்னால் என்ன செய்யும், நம்மளுக்கு கொஞ்சம் நீளப்பாட்டில் என்ன செய்யும், துணிகள் கொஞ்சம் கிடைக்கும். அப்படின்னு செய்யலாம். இந்த முறையிலையும் செஞ்சு கொள்ளலாம்.
வாங்க. இப்போ நாங்கள் என்ன செஞ்சிருக்கோம், குளிப்பாட்டுற இடத்துல இருந்து ஜனாசாவை கொண்டு வந்து வச்சிருக்கோம். இப்போ இன்னைக்கு அவரோட மறை உறுப்பை மறைக்கிறதுக்கான ஒரு துணி ஒன்று என்ன செய்யும் இருக்கு. இந்த துணியை என்ன செய்யணும், அவர் அவுரத் வெளிப்படாத வகையில் என்ன செய்யணும், அதுக்கு மேலால இந்த துணி ஈரமாக இருக்கும். இதை குளிப்பாட்டினோன்னு என்ன செய்யற மாத்திரம் நான் அதை செல்ல மறந்துட்டேன். சரியா? அப்போ இதை இந்த துணியை போட்டு என்ன செய்யணும், அந்த ஈர துணியை அவர் மர்மஸ்தானம் வெளியாக வகையில் என்ன செய்யணும், இப்படி எடுக்கணும். எடுத்துட்டு அவருடைய ஏனைய உடம்புகளில் ஈரம் ஏதாவது இருந்தால் அதை ஒத்தி எடுத்துக்கொண்டு இப்போ இவரை நாம் என்ன செய்யணும், சுத்த ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ இவரை வலது பக்கம் என்ன செய்யணும், முதலாவது வலது பக்கம் இருந்து இப்படி சுத்திட்டு அதே போல் அங்கே இடது பக்கம் இருந்து என்ன செய்யணும், அதையும் சுத்தணும். இப்படி சுத்திட்டு என்ன செய்யணும், கீழால நாம அவரை மறைக்கிறதுக்கு வச்ச துணி என்ன செய்யணும், அதை எடுக்கணும். கவனிடும் போது என்ன சஜிதா செய்கின்ற உறுப்புகளுக்கு, சரியான சஜிதா செய்கின்ற உறுப்புகளுக்கு வாசனை திரவியம் பூசுறது ஒரு சுன்னத்தான ஒரு விஷயம். சஜிதா செய்கின்ற உறுப்புகள்னா நெத்தி, மூக்கு, அதே போல ரெண்டு உள்ளங்கைகள், அதே போல முழங்கால்கள் ரெண்டும், இந்த பாத விரல் நுனிகள் ரெண்டும். அப்ப இந்த 7 உறுப்புகளுக்கும் என்ன செய்யணும், நாம நறுமணம் சொன்னோம். கமல்லையும் நாம நறுமணம் பூசிக்கொள்ளலாம். அதே போல இதே மாதிரி நாங்க அடுத்த கபன்களையும் இப்படி சுத்தி கொள்ள வேண்டும். சுத்தி கொண்டுட்டு இப்படி மேலதிகமா மேலுக்கு ஒரு துண்டு இருக்கும், அந்த துண்டை பிடிச்சி என்ன செய்யணும், இப்படி முறுக்கி மேலுக்கு ஒரு கட்டும், அதே போல கீழுக்கு ஒரு கட்டும் என்ன செய்யணும் போடணும். அதே போல நடுவுக்கு இருக்கக்கூடிய நாடாக்களையும் கட்டி விடணும். சரி, அப்ப இதன் பின்னால கவனிட்டதன் பின்னால அவருக்கு இருக்கக்கூடிய அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, நாங்கள் அவருக்காக தொழுகை நடத்தணும். தொழுகை நடத்தணும். ஆண் மையத்தாக இருந்தால் ஜனாசாவினுடைய தலைப்பகுதிக்கு நேராகவும், பெண் மையத்தாக இருந்தால் அந்த ஜனாசாவினுடைய நடுப்பகுதிக்கு நேராகவும் நின்று தொழுகிக்க வேண்டும். ஜனாசா தொழுகையை பொறுத்த மட்டில் 4 தக்பீர்கள் உடைய தொழுகை. முதலாவது தக்பீரில் சூரத்துல் ஃபாத்திஹாவும் கொள்ள முடியும். இரண்டாவது தக்பீரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாங்கள் அத்தஹியாத்தில் சொல்கின்ற சலவாத்துல் இப்ராஹிமியா என்கின்ற அந்த சலவாத்தை நாங்கள் ஓத வேண்டும். மூன்றாவதாக நாங்கள் மையத்திற்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். அரபு மொழியில் தான் கேட்க வேண்டும் என்கின்ற நிபந்தனை இல்லை. அரபு மொழியில் தெரிந்தவர்கள் அரபிலும், தமிழால் கேட்க முடியும் என்பவர்கள் தமிழாலும் கேட்டுக்கொள்ள முடியும். நான்காவது தக்பீருக்கு பின்னால் நாங்கள் சலாம் கொடுப்போம். சலாம் கொடுத்ததன் பின்னால் ஜனாசாவை கபருக்கு அடக்குவதற்காக சுமந்து செல்ல வேண்டும். அங்கே கபரிலே ஜனாசாவை வைப்பதை பொறுத்த மட்டில் நாங்கள் கிபுலாவை நோக்கியவாறு கபரிற்குள் அந்த ஜனாசாவை வைக்க வேண்டும். வைத்துவிட்டு கபரில் அந்த கபனில் உள்ள முடிச்சுக்களை நாங்கள் அவிழ்த்து விட வேண்டும். கபருக்குள் ஜனாசாவை வைக்கும்போது முதலாவது காலை வைத்து அதன் பின்பாக பிஸ்மில்லாஹி வ அலா மில்லத்தி ரசூலில்லாஹி என்று கூறியவர்களாக காலை வைத்து அதன் பின்னால் தலைப்பாகத்தை நாங்கள் வைக்க வேண்டும்.